Hello everyone, welcome back. இன்னைக்கு வீடியோவில் நம்ம art and culture செக்மெண்ட்டை எப்படி எஃபெக்டிவாக UPSC Prelims twenty twenty சிக்ஸ்க்கு கவர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்துட்டு புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் art and culture செக்மெண்ட்டில் என்னென்ன மஸ்ட் ரீட் என்சிஆர்டிஸ் அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்டிலேருந்து நிறைய நியூ எடிஷன் புக்ஸ் வந்திருக்கு art and culture செக்மெண்ட்டுக்கு. அந்த நியூ எடிஷன் புக்கில் எந்தெந்த செலக்டிவ் சாப்டர்ஸை நீங்கள் படிக்கணும் அப்படின்றத நம்ம லிஸ்ட் பண்ண போகிறோம். அண்ட் கொஷின் பேப்பர் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் twenty twenty three, twenty twenty four, twenty twenty five, அதாவது லாஸ்ட் த்ரீ இயருடைய art and culture செக்மெண்ட்டோடைய கொஷின் அனாலிசிஸ் பார்ப்போம். பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டென் இயர்ஸில் ஆர்ட் அண்ட் கல்ச்சர்லேருந்து எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, ரீசெண்டாக வந்துட்டு ட்ரெண்ட் வந்துட்டு எப்படி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு ஆர்ட் அண்ட் கல்ச்சரில், நீங்கள் நெக்ஸ்ட் இயர் போகிறப்ப என்ன ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு அந்த art and culture செக்மெண்ட்டை கிராக் பண்ணுறதுக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவோடைய கடைசி வரைக்கும் வந்துட்டு ஸ்டே டியூன் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸும் வந்துட்டு எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் வந்துட்டு புக் லிஸ்ட் பார்த்துடலாம். புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்சிஆர்டியில் six standard exploring society India and beyond இந்த பர்டிகுலர் என்சிஆர்டியில் தீம் சி செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சாப்டர் செவன், சாப்டர் எயிட்டை கவர் பண்ணணும். And coming to seventh standard exploring society India and beyond இந்த பர்டிகுலர் புக்கில் தீம் சியில் சாப்டர் எயிட்டை ரீட் பண்ணிக்கணும். தென் டென்த் ஸ்டாண்டர்ட் என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த chapter number five print culture and modern world, இதில் லிட்ரேச்சர் ஆஸ்பெக்ட் வரும், அதை மட்டும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. Then coming to eleventh standard N C E R T, இந்த என்சிஆர்டி தான் வந்துட்டு இருக்கிற டோட்டல் என்சிஆர்டிலே வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன் ஆர்ட் அண்ட் கல்ச்சரில். ஏன்னா வந்துட்டு இது உங்களுடைய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு மட்டும் யூஸ் ஆக போகிறது இல்லை, மெயின்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப மஸ்ட் ரீட் புக் அப்படின்னு சொல்லுவேன். அதனால இந்த பர்டிகுலர் என்சிஆர்டியை ரீட் பண்ணுறப்ப மட்டும் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். நோட்ஸ் எடுத்துகிட்டு இதை எஃபெக்டிவாக ரிவிஷன் பண்ணணும். குறிப்பாக வந்துட்டு இதில் சாப்டர் நம்பர் சிக்ஸு, அப்புறம் இந்த பிரான்ஸ் ஸ்கல்ப்சர், அதாவது டெம்பிள் ஆர்கிடெக்சர், பிரான்ஸ் ஸ்கல்ப்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் இருக்கிற டயக்ராம்ஸ் உட்பட நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மெயின்ஸுக்கும் பயன்படும், ப்ரிலிம்ஸுக்கும் பயன்படும். தென் லெவன்த் ஸ்டாண்டர்ட் என்சிஆர்டியில் இது வந்து டுவெண்ட்டி நைன்டீனில் ரீசெண்டாக வந்து என்சிஆர்டி புக் ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்துட்டு கான்ஸ்டண்ட்டாக இப்போ என்சிஆர்டியில் அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த பர்டிகுலர் என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும், அதாவது knowledge traditions and practices of India part one பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக ரீட் பண்ண தேவையில்ல. செலக்டிவாக பார்த்தீங்கன்னா chapter number one, chapter two, chapter three, chapter four ஃபுல்லாக படிச்சுக்கணும். அஸ்ட்ரானமி சாப்டரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மாடர்ன் அஸ்ட்ரானமி இன் இந்தியா, ரீசெண்டாக வந்துட்டு இந்தியன் அஸ்ட்ரானமியில் வந்துட்டு எப்படி மாடர்னாக வந்துட்டு இது எவால்வ் ஆகிருக்குது அந்த பர்டிகுலர் டாபிக் மட்டும் படித்தா போதும். சாப்டர் நம்பர் சிக்ஸு செவன் வந்துட்டு லீவ் பண்ணிக்கலாம். சாப்டர் நம்பர் எயிட் வந்துட்டு நீங்கள் அந்த மெட்டல்ஸை பற்றி கொடுத்துருப்பாங்க, ஜிங்க்கு, அயன் அந்த மாதிரி அந்த மெட்டல்ஸை மட்டும் கோத்ரூ பண்ணுங்க. யோகாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஸ்கூல்ஸ் ஆஃப் யோகா மட்டும் படிச்சுக்காங்க போதும். ஸோ ஓவரால் வந்து இந்த பர்டிகுலர் என்சிஆர்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர்னா அந்த ஃபஸ்ட்டு சாப்டர் அந்த லிட்ரேச்சர் ஆஸ்பெக்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு இந்த லிட்ரேச்சர் ஆஸ்பெக்ட்லேருந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு UPSC ப்ரிலிம்ஸில் ட்ரெண்ட் சேஞ்ச் ஆயிருக்கு. அந்த ட்ரெண்ட் சேஞ்சில் என்னன்னா லிட்ரேச்சர் ஆஸ்பெக்ட் கொஷின்ஸ் தான் ஜாஸ்தி கேட்குறாங்க. அதனால இந்த என்சிஆர்டிலே வந்துட்டு உங்களுக்கு நிறைய லிட்ரேச்சர் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அதை நல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்காங்க. அதுலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும் ப்ரிலிம்ஸ்க்கு.
டுவெல்த் ஸ்டாண்டர்ட் என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் Introduction to Indian Art Part two. இந்த புக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து ரீசெண்டாக எழுதின புக்கு தான். இது வந்து பெயிண்டிங்ஸ்க்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எழுதின புக்கு. ஸோ ஓவரால் வந்துட்டு இந்த பெயிண்டிங் ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பெயிண்டிங் ரிலேட்டட் கொஷின்ஸ் வந்துச்சுன்னா அந்த ஒரு புக்கே போதும் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு. சரி, art and culture பொறுத்த வரைக்கும் சார் டெக்ஸ்ட் புக் என்ன சார் ரீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக்ஸ்ட் புக் தயவு செஞ்சு எதுவுமே படிக்காதீங்க. ஏன்னா வந்துட்டு அது அன்னெசரி ஒரு பெக்கேஜ் ஆகிடும், தேவையில்லாத பேர்டன் ஆகிடும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் இந்த nitin singhania புக்லாம் வந்து ரீட் பண்ணுறீங்க, அது தேவையே கிடையாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்துருக்கிற என்சிஆர்டி இந்த எடிஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ரிஹென்சிவாக எல்லாமே கவர் பண்ணியிருக்கிறாங்க. லிட்ரேச்சர், மியூசிக்கு, டான்ஸு எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்துட்டு தேட்டர் உட்பட எல்லாமே கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்துட்டு என்சிஆர்டியை நல்லா படித்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலே மோர் தேன் எனஃப். சரி, இப்போ வந்து கொஷின் பேப்பர் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் use U P S C prelims twenty twenty five எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த question the famous female figurine known as dancing girl. இந்த பர்டிகுலர் கொஷின் வந்து ஸ்கல்ப்சர் செக்மெண்ட்லேருந்து, அதாவது உங்களுடைய eleventh standard Introduction to Indian Art என்சிஆர்டிலேருந்து கேட்கப்பட்ட டைரக்ட் கேள்விங்க. இந்த பர்டிகுலர் கொஷின் வந்து மியூசிக் செக்மெண்ட்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. மியூசிக் வந்து ஒரு ரீசெண்ட் ட்ரெண்ட் சேஞ்ச் நடந்திருக்கு UPSC ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து மியூசிக்கை வச்சு கொஷின்ஸ் கேட்காம இருந்தாங்க. ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர், அதாவது டெம்பிள் ஆர்கிடெக்சர் இல்லைன்னா கேவ் ஆர்கிடெக்சர், அதுலேருந்து வந்து நிறையா கொஷின்ஸ் வரும். டான்சஸை பொறுத்த வரைக்கும் கிளாசிக்கல் டான்சஸ், ட்ரைபல் டான்சஸ்லேருந்து நிறையா கொஷின்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர்லேருந்து கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ரிப்பீட்டட் தீம்ஸு. இப்போ இந்த டான்ஸ் கூட வந்துட்டு இந்த மியூசிக்கும் வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு அடிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச். சரி, U P S C prelims twenty twenty four எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரரி ஒர்க் வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த லிட்ரரி ஒர்க், லிட்ரேச்சர் இது எல்லாமே என்சிஆர்டிலே அவைலபிளாக இருக்குது. இது வந்து புத்திஸ்ட் ரிலேட்டடோடைய ஆத்தர், ஒரு புத்திஸ்ட் லிட்ரேச்சரை பற்றி கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் UPSC ப்ரிலிம்ஸில் ஒரு விஷயம் என்ன முக்கியமாக கவனிக்கணும்னா, இந்த புத்திசம் ஜெயினிசம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் நான் சொல்கிறேன்னா, புத்திசம் ஜெயினிசமோட ஃபிலாசபியை வச்சு ஒன்று கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு புத்திசம் ஜெயினிசத்தோடைய லிட்ரேச்சரை வச்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்படி இல்லையா அவங்களுடைய ஆர்கிடெக்சர் வச்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. அவ்வளோதான். இந்த தீம்லேருந்து கண்டிப்பாக எவ்ரி இயர் இந்த மூணு தீம்லேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். அதனால் வந்துட்டு என்சிஆர்டி படிக்கிறப்ப இதுலேருந்து மட்டும் தனியாக நோட்ஸ் எடுத்து நல்லா ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் பாருங்கள், கௌதம புத்தாவுடைய எபிடெட்ஸ். ஸோ லிட்டரரி ஒர்க் வச்சு தான் இன்னொரு கொஷின் வந்திருக்கு. இந்த பர்டிகுலர் கொஷின் பாருங்கள், ஆர்கியாலஜிக்கல் சைட்டை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இனாம்கான் அந்த சைட்லாம் வந்துட்டு உங்களுடைய பேசிக் என்சிஆர்டிலே அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தான் பேசிக் என்சிஆர்டி படிக்கிறப்ப நோட்ஸ் மேக்கிங்ன்றது ரொம்ப முக்கியம் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த particular question again Upanishads literature வச்சு தான் கேட்டிருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டான்ஜிபிள் கல்ச்சுரல் சைட் யுனெஸ்கோல வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் கொஷின் ரீசெண்ட் ட்ரெண்ட் சேஞ்சிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. என்ன ட்ரெண்ட் சேஞ்சுனா art and culture இல் கரண்ட் அஃபேர்ஸ் வச்சு கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஹிந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறப்ப இந்த UNESCO world heritage sites, tangible intangible heritage sites இதெல்லாம் வந்துட்டு ரீசெண்டாக அதாவது இந்தியாவிலேருந்து ஆட் பண்ணிட்டு வராங்கன்னா அது தனியாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்கலாம். ஏன்னா அது வந்து ரீசெண்ட் ட்ரெண்ட் சேஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ். எப்படி மியூசிக் வந்து ரீசெண்டாக ஆட் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த மாதிரி இன்னொரு ட்ரெண்ட் சேஞ்ச் என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸில் UNESCO world heritage sites add பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இன்னொரு கொஷினும் கேட்டிருக்கிறாங்க UPSC Prelims twenty twenty ஃபோரில் கரண்ட் அஃபேர்ஸ் வச்சு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கொஷின் தன்ய கட்டக்கா அகைன் புத்திஸ்ட்டை வச்சு தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ புத்திசம் ஃபேஸ் பண்ணியே நிறைய கொஷின்ஸ் வருது பாருங்க. இது புத்திசத்தோடைய ஆர்கிடெக்சர் வச்சு கேட்டிருக்காங்க, ஸ்டூப்பா. இந்த பர்டிகுலர் கொஷின் சங்கம்லேருந்து கேட்டிருக்காங்க. இந்த சங்கம் லிட்ரேச்சர் இதில் இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் ஸ்டூடெண்ட்ஸ். இதை வந்து நல்லா தரவாக படித்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஈஸியாக வந்துட்டு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இந்த பர்டிகுலர் கொஷின் அகைன் பாருங்கள், லிட்ரரி ஒர்க்கை வச்சு தான் கேட்டிருக்காங்க. இந்த லிட்ரரி ஒர்க்குன்றது நான் சொன்ன அந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ என்சிஆர்டியில் டைரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இந்த பர்டிகுலர் கொஷின் பாருங்கள், புத்திசம் ஜெயினிசம் உடைய பிரின்சிபலை வச்சு தான் இந்த பர்டிகுலர் கொஷினும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கொஷின் பார்த்தீங்கன்னா சைட்ஸை வந்துட்டு அதாவது கேவ் ஆர்கிடெக்சர்லேருந்து கேட்டிருக்காங்க. இது வந்து ரிப்பீட்டட் தீம்ஸ் தான் UPSC ப்ரிலிம்ஸில். சரி, இப்போ லாஸ்ட் டென் இயர்ஸில் art and culture செக்மெண்ட்டில் எப்படி சார் கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷம் மட்டும்தாங்க கம்மியாக கேட்டிருந்தாங்க ரெண்டு கொஷின். ஆனால் போன வருஷம் ஏழு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆறு கொஷின் கேட்டிருந்தாங்க. சரி, லாஸ்ட் டென் இயர் ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் maximum number of question two thousand எயிட்டீனில் ஏழு கொஷின் கேட்டிருந்தாங்க. ரீசெண்டாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு ஏழு கொஷின். ஸோ இந்த வருஷம் மட்டும்தான் கம்மியாக கேட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஏழு கொஷின் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஆர்ட் அண்ட் கல்ச்சரில், மினிமம் ரெண்டு கொஷின். ஸோ கம்மிங் இயர் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ் ஆவது ஆர்ட் அண்ட் கல்ச்சர்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால தான் ஒரு மூணு நாலு கொஷின்ஸுக்கெல்லாம் வந்துட்டு டெக்ஸ்ட் புக் படித்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எஃபிஷியன்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே என்சிஆர்டியில் இருக்கிறப்ப நீங்கள் அன்வான்டாக டெக்ஸ்ட் புக்கை படித்து டைமை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. டெக்ஸ்ட் புக் அதாவது நீங்கள் வந்து டெக்ஸ்ட் புக் படிக்கிறது ஒரு அன்வான்ட் பேர்டன் தான். சரி, இப்போ இந்த என்சிஆர்டி படிக்கிறப்பையும் ரிப்பீட்டட் தீம்ஸ் இப்போ twenty twenty three twenty twenty four twenty twenty ஃபைவ்ல அந்த ரிப்பீட்டட் தீம்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். குறிப்பாக யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் இது கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. கிளாசிக்கல் டான்சஸ் தரவாக படிச்சுக்கோங்க. ஏன்ஷியன்ட்ல வந்து இந்த லிட்ரேச்சர் செக்மெண்ட் தரவாக படிங்க. பெயிண்டிங்ஸ் நல்லா படிச்சுக்கோங்க. தேட்ரிக்கல் டெக்ஸ்ட் நல்லா படிச்சுக்கோங்க. சோலா டெம்பிள் ஆர்கிடெக்சர், அஜந்தான் பா பாகா கேவ் பெயிண்டிங்ஸ் இதெல்லாம் வந்து ரிப்பீட்டட் தீம்ஸ் லாஸ்ட் த்ரீ இயர்ஸில். இதுலேருந்து தான் வந்து ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, கம்மிங் இயருக்கு என்ன சார் ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணுறது ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்கிடெக்சரல் காம்பனண்ட்டை பொறுத்த வரைக்கும் டெம்பிள் ஆர்கிடெக்சர், கேவ் ஆர்கிடெக்சர் நல்லா படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. லிட்ரேச்சரை பொறுத்த வரைக்கும் புத்திஸ்ட் ஜெயினிஸ்ட் லிட்ரேச்சர் தான் ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த புத்திசம் ஜெயினிசம் படிக்கிறப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மூணு விஷயம் நோட் பண்ணணும். என்னன்னா புத்திசம் ஜெயினிசமுடைய அவங்களுடைய லிட்ரேச்சர், அவங்களுடைய ஃபிலாசபி, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆர்கிடெக்சர், இந்த மூணுமே வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் வந்து எவ்ரி இயர் கொஷின்ஸ் வரும். டான்ஸில் கிளாசிக்கல் டான்ஸும் ட்ரைபல் டான்ஸும் படித்து வச்சுக்கோங்க.
முரல் பெயிண்டிங் படித்து வச்சுக்கோங்க. இந்த இந்துஸ்தான் கிளாசிக்கல் மியூசிக் பொறுத்த வரைக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் எடுத்து வச்சு நோட்ஸ் எடுத்து கம்பேர் பண்ணி படிங்க. ஏன்னா அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் டாபிக் நீங்கள் கம்மிங் இயருக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இதை நல்லா தரவாக படிச்சுட்டு நைன்டீன் செவன்ட்டி நைன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் கேட்கக்கூடிய மூணு நாலு கொஷின்ஸை கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய இயரில் ஆன்சர் பண்ணலாம். ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ன்றது உங்களுக்கு ஒரு டஃப்பான ஏரியாவாக இல்லாமல் ஈஸியான செக்மெண்ட்டாக தான் இருக்கும். இது தவிர ஆர்ட் அண்ட் கல்ச்சர் படிக்கிறப்ப ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். Thank you students.